Praise Lord. கர்த்தர் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். தேவன் தாமே மட்டுமாய் நம்ம எல்லாரையும் பாதுகாத்து கொண்டு வருகிறார். இன்றும் இன்றைக்கும் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் நம்மோடு பேசும்படி நாம் ஒப்பு கொடுக்கலாம். இந்த நாளிலும் உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசித்து நான் ஜெபிக்க விரும்புகிறேன். நீதிமொழிகள் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். நீதிமொழிகள் 24:10. ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது என்று பிரசங்கியாகிய சாலமோன் ராஜா இங்கே ஒரு காரியத்தை சொல்லியிருக்கிறார். ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது. ஆபத்து வரும்பொழுது நாம் எப்படி இருக்கிறோம், பிரச்சனை வரும்போது எப்படி இருக்கிறோம் என்பதை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கு. ஆபத்து, பிரச்சனை, கஷ்டங்கள், வியாதிகள், வேதனைகள் வரும்போது நீ சோர்ந்து போவாயானால் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு பிரச்சனை வருது, ஒரு தவிர்க்க முடியாத ஒரு காரியங்கள், அதனால நம்முடைய காரியம் எப்படி இருக்கிறது, சோர்ந்துடும். நம்முடைய மனசு எப்படி மாறுகிறது, சோர்ந்து போயிடும். திடீர்னு ரொம்ப கூடயே இருந்து நல்ல காரியங்களை எல்லாம் செஞ்சு உதவிகளெல்லாம் செஞ்சு திடீர்னு நமக்கு விரோதமாக எழும்பி நம்மளையே ஏமாத்திட்டு போகும்படி ஒரு சூழ்நிலை பாருங்க. கூட இருக்கிறவர்கள் குடும்ப குதிகாலை தூக்கினார்கள் சொல்லப்பட்டது. அப்படிப்பட்ட சமயத்தில் நம்ம என்ன செய்வோம்? தூக்கம் வராது, வாழ்க்கை சோர்ந்து போயிடும். இவ்வளோ நம்பினே என்று சொல்லி நம்ம சொல்லுவோம். அதுதான் அங்கே அவர் சொல்றார், ஆபத்து நாட்களிலே நாம் சோர்ந்து போவோமானால் நமக்குடைய பலன் குறுகிறது. நம்ம உடம்பில் உள்ள அந்த எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவு அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த ஆன்டிபயோட்டிக் கொடுப்பாங்க டாக்டர்ஸ் எல்லாம், எதுக்குன்னா எதிர்ப்பு சக்தியை தூண்டுறது. நம்ம உடலில் ஏற்கனவே நோய்கள் வரக்கூடாது என்று தடுப்பதற்கு பல மெக்கானிசம், அதாவது நம்ம உடம்புலேயே ஆண்டவர் வச்சிருக்கிறார் மெக்கானிசம். கிருமிகள் வரும்போது, வைரஸ் வரும்போது அதோடு போராடி வெற்றி பெறுவதற்கு அந்த காரியங்களை செஞ்சு வச்சிருக்காரு. ஆனால் சில சமயங்களிலே நடக்கிற காரியங்கள் பாருங்க, அது சொல்றான், ஆபத்து வரும்போது சோர்ந்து போய், சில சமயத்தில் சில ஆட்கள் பார்த்துருக்கோம், கையில் காசு இல்லை அப்படின்னா சோர்ந்து படுத்துக்குவாங்க, எழும்பவே மாட்டாங்க. ரொம்ப அவங்களுக்கு பயங்கர சோர்வு வரும், படுத்துருவாங்க, கவலை வந்துடும், படுத்துருவாங்க, எழும்ப மாட்டாங்க, சோர்ந்து போயிடும். அப்படின்னா அங்கே என்ன அர்த்தம்? சோர்ந்து படுக்க படுக்க, சோர்ந்து நம்ம உட்கார உட்கார என்ன ஆயிடுமா, நாம் பலவீனமாய் மாறிக்கொண்டே இருப்போம். அதான் சொல்லப்பட்டிருக்குது, உன் பலன் குறுகினது என்று சொல்லப்பட்டிருக்கு. பலம் எங்க தெரியும் தெரியுமா?
அதாவது துன்பம் வரும் வேளையில சிரிங்கன்னு சொல்லி வள்ளுவன் சொல்றான். பிரச்சனை வரும்போது சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளுங்க. பிரச்சனை வரும்போது அதை சமாளிக்கிறதுக்கு பலன் வேணும். நாம் மனது உடைந்து சோர்ந்து போவோமானால் நம்முடைய உடம்புல எல்லாம் மெக்கானிசமாக அப்படியே டவுன் ஆயிடும். வேற ஒரு ஆள் சொன்னாங்க, பாம்பு கடிச்சா கூட மனுஷன் சாக மாட்டான், அவனுக்கு எதிர்ப்பு சக்தி இருக்குது. ஆனால் பாம்பு கடிச்சிட்டேங்கிற பயத்தில், பாம்பு கடிச்சிச்சு அவ்வளோதான் இனிமேல் போயிடும் பயம் உண்டான பொழுது நம்முடைய எதிர்ப்பு சக்தி குறுகினதாய் மாறி எல்லாத்தையும் இழந்துடும். இழக்கும் போது அது நமக்கு உயிருக்கு ஆபத்தாய் மாறிடும்னு சொல்கிறாங்க. அதே போல் எல்லா விஷயம் அப்படித்தான். கவலைகள், பயங்கள், பிரச்சனைகள் பாருங்க, சோர்வுகளை உண்டாக்குகிறது, கஷ்டங்களை உண்டாக்குகிறது, வியாகுலங்களை உண்டாக்குகிறது, மன மடிவை உண்டாக்குகிறது. அப்படி நாம் இருப்போமானால் நம்முடைய பலன் ஒன்றுமே இல்லை என்று சொல்கிறோம். குறுகினது, குறுகின பலம். அந்த பலத்தில் ஒன்றும் பண்ண முடியாது. பாருங்க, எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் இதயம் தாங்கும் இதயம் என்று சொல்லப்படுறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனையால் நீங்கள் சோர்ந்து போன நாட்கள் எத்தனை? சிலவங்க சோர்ந்து போயிட்டு அப்படியே விஷத்தை வாங்கிடுவாங்க, உடனே சூசைட் நேராக ஓடுவாங்க. ஐயோ இனிமேல் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஆண்டவர் நம்மளோடு இருந்தால் கர்த்தர் நமக்கு ஒரு போக்கை உண்டாக்குவார், ஒரு வழியை திறப்பார். எல்லா பக்கமும் அடைக்கப்பட்டாலும், எல்லா பக்கத்தில் ஆபத்துகள் வந்தாலும் நமக்காக ஒரு வழி திறந்திருக்கும் என்று வசனம் சொல்லுகிறது. அப்படி சோர்ந்து போகும்போது நம்முடைய பலன் குறுகினதாய் காணப்படுகிறது. உங்கள் பலன் எப்படி இருக்கு நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். கஷ்டம் வரும்போது தான் சரி பாருங்க, தங்கத்தை க்ளீன் பண்ணுறதுக்கு எங்கே போடுவாங்க தெரியுமா? நெருப்பில் போடுவாங்க. அதே போல தான் நம்மளுடைய விசுவாசம் டெஸ்ட் பண்ண வரும் சூழ்நிலை வரும் பொழுது நம்ம சோர்ந்து போயிடுவோம். யோபுவை குறித்து நம்ம வாசித்திருக்கிறோம், யோபை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறோம். அவனுக்கு ஒரு பெரிய சோதனை வந்த பொழுது அவன் என்ன செய்தான் பார்த்தீங்களா? சோர்ந்து போகவில்லை. பிரச்சனை, கண்ணீர், பிள்ளைகளெல்லாம் மரித்தது, ஆடுமாடெல்லாம் மரித்தது, சொத்தெல்லாம் பிடுங்கப்பட்டது, ஒன்றுமே இல்லாத சூழ்நிலையில அவன் சோர்ந்து போனதாக வேதம் சொல்லவில்லை. அவன் என்ன சொல்லுது? அவன் சொல்லும்போது கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார்னு சொல்லி அவன் இன்னும் தைரியமாக இருந்தான். அவன் பலன் பாருங்க இன்னும் அதிகமாய் காரணம். பாருங்க, மனசை ஒன்றும் பண்ண முடியாது. உடம்பைத்தான் பிசாசு அப்படியே உச்ச தலைமுதல் உள்ள கால் கொடிய பருக்கள்னால வச்சிருக்கிறான். கொடிய பருக்கள் அப்படியே புழு வந்துட்டு எடுத்து நோண்டி போட்டுட்டு இருக்கிறான். அதில் புழு எடுத்து எடுத்து போட்டுட்டு இருக்கான் கீழே. அவன் சொல்கிறான், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், நான் நிர்வாணியாக வந்தேன், நிர்வாணியாக நான் போவேன் அப்படின்னு சொல்கிறான். அப்படியானால் அவன் பலனை குறித்து பாருங்க, அவன் சோர்ந்து போகவில்லை.
அவன் மறுதலித்து போகவில்லை, அவன் அவிசுவாசமாக இருக்கவில்லை. இன்றைக்கு அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் வர ஒவ்வொரு காரியத்தை நினைச்சு சோர்ந்து போயிருங்களா? இன்றைக்கு ஒப்பு கொடுங்க, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். யோபு ஆசீர்வதித்தவர், எத்தனையோ பரிசுத்தவான்களை ஆசீர்வதித்தவர், நம்முடைய விசுவாசத்தை கட்டி எழுப்புவார். சோர்ந்து போயிடாதீங்க. இப்படி வந்துருச்சுன்னு நினச்சி சோர்ந்து போயிடாதீங்க. உங்களுக்கு கூட இருந்து ஏமாத்திட்டான்னு சோர்ந்து போயிடாதீங்க. உங்களுக்கு வர வேண்டிய கஷ்ட பணம் காசுங்கள் வேற ஒன்று ஏமாத்திட்டான்னு கவலைப்படாதீங்க. உங்கள் சொத்தை வேற யாரோ பிடுங்கிட்டான்னு கவலைப்படாதீங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் திருப்பி கொடுப்பார். ஆசீர்வதிக்கிற தேவன் இந்த காலை வேளையில் உங்களுக்கு அப்படிப்பட்ட காரியத்தை செய்வார். கவலைப்படாதீங்க. நீங்கள் சோர்ந்து போய் உட்கார்ந்துடாதீங்க. சோர்வை கொடுத்து கவலையை கொடுத்து உங்களை அப்படியே அமுக்கிறோம் பிசாசு. ஆனால் எது வந்தாலும் என் தேவனுடைய சித்தம் இல்லாமல் ஒன்று நடக்காது என்று சொல்லுங்க. அறிக்கை செய்யுங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். என் கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். நான் கர்த்தருக்குள் என்னை பலப்படுத்திக் கொள்கிறேன். பாருங்கள், கர்த்தருக்குள்ள பலப்படுத்திக் கொள்ளுங்கள். சோர்வுகளை அப்புறப்படுத்துங்கள், கவலைகளை அப்புறப்படுத்துங்கள், வேதனைகளை அப்புறப்படுத்துங்கள். உங்கள் பலன் பெருகிறதா இருக்கும், குறுகிறதா இருக்காது. பாருங்க, பலன் குறுகிறதுன்னு சொல்லப்பட்டது. சோர்ந்து போனால் நீங்கள் நான் சோர்ந்து போக மாட்டேன் ஆண்டவரே, நான் உங்களுடைய வசனத்தில் நான் நிலைத்திருக்க விரும்புகிறேன்னு சொல்லி இந்த காலையில் ஒப்புக் கொடுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். அதுதான் இங்கே பிரசங்கி சொல்லுகிறான். ஆபத்து வரும்போது சோர்ந்து போயிடாதே. கஷ்டம் வரும்போது தளர்ந்து படுத்துக்காத, சோர்ந்து போய் படுத்துக்காத. கர்த்தர் உன்னோடு பேசி கொண்டிருக்கிறார். நீ எழும்பி திரும்ப கட்டப்படுவாய். கர்த்தர் உன்னோடு இருந்து பெரிய காரியங்களை நாட்களை செய்வார். இந்த புதிய நாளிலே புதிய ஆசீர்வாதத்தை கொடுப்பார். எந்த சந்தேகமும் இல்லை. ஒப்பு கொடுக்கீங்களா? நான் உங்களுக்கு ஜெபித்து முடிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவர், இந்த பிள்ளைகள் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, ஆபத்து காலத்தில் சோர்ந்து போனால் எங்கள் பலன் குறுகிறது சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவரே, அப்படி சோர்ந்து போகாதபடிக்கு பிள்ளைகளை பலப்படுத்தும், பாரங்களை உண்மையில் வைத்துவிட உதவி செய்யும். உம்முடைய ஆசீர்வாதத்துக்காக காத்திருக்கிற பிள்ளை எல்லாரையும் மாற்றி ஆசீர்வதி பாதுகாத்துக் கொள்ளும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரச்சனை கஷ்டம் வரும்போது சோர்ந்து போயிடாதீங்க. கவலைப்பட்டு அப்படியே ஒதுங்கி நிற்காதீங்க. பிசாசுக்கு இடம் கொடாதீர்கள். கர்த்தர் உங்களை மறுபடியும் தூக்கி நிறுத்துவார், ஆசீர்வதிப்பார். உங்கள் பலன் இன்னும் மல்டிபிளாக மாறும். தேவன் உங்களோடு இருப்பாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் கர்த்தர் உங்களை சந்திக்கும் வரையில் நம்ம எல்லாரும், நம்முடைய குடும்பம், எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.